மொத்த ரிசல்ட்டும் வந்தது. திமுக அதிமுகவிற்கு பேரதிர்ச்சி. மக்களவைத் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளில் பாஜக பெரும்பான்மைக்கு அதிகமான இடங்களை பிடித்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு 33 முதல் 37 தொகுதிகள் வரையும், அடுத்தபடியாக பாஜக பெரும்பான்மை பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்படியானால் திமுகவுக்கு அடுத்தபடியாக இருக்கும் அதிமுக பெரும் தோல்வியை சந்திக்கும் என்றும் பிந்தைய கருத்து கணிப்புகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை பாஜக கூட்டணியோடு தேர்தலை சந்தித்திருந்தால் திமுகவை ஆட்டம் காண வைத்திருக்கலாம். ஆனால் தற்போது பாஜகவை விட பின்னுக்கு போயிருப்பது அதிமுக வட்டாரத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனிடையே தமிழகத்தில் பெரும்பான்மையுடன் திமுக வெற்றி என கருத்து கணிப்புகள் வந்தாலும் மத்தியில் பாஜக தான் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் என ரிசல்ட் வந்திருக்கும் நிலையில் பெரும் கலக்கத்தில் ஆளும் விடியா திமுக அரசு இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர். இனி சைலண்டாகத்தான் அடக்கி வாசிக்க வேண்டும் என்ற நிலைக்கு திமுக அரசு வந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் அனைத்தும் பாஜகவுக்கு சாதகமாக அமைந்திருப்பதால் NDA கூட்டணி உற்சாக மிகுதியில் உள்ளனர். இதன்படி ரிபப்ளிக் தொலைக்காட்சி வெளியிட்ட தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவில் பாஜக தலைமையிலான NDA கூட்டணி 359 இடங்களை கைப்பற்றும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி 154 இடங்களில் வெற்றி பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மற்றவை 30 இடங்களை கைப்பற்ற வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா நியூஸ் தி டைனமிக்ஸ் வெளியிட்டிருக்கும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 371 இடங்களையும் காங்கிரஸ் கூட்டணி 125 இடங்களையும் கைப்பற்றும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்றவை 47 இடங்களை பிடிக்க வாய்ப்பிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜான் கி பாத் வெளியிட்டிருக்கும் தேர்தல் பிந்தைய கருத்து கணிப்பு முடிவில் பாஜக கூட்டணி 362 முதல் 392 இடங்களையும், காங்கிரஸ் கூட்டணி 141 முதல் 161 இடங்களையும், மற்ற கட்சிகள் 10 முதல் 20 இடங்களை பிடிக்கும் என்றும் அறிவித்துள்ளது. ஜி நியூஸ் வெளியிட்டிருக்கும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணி 353 முதல் 367 இடங்களை கைப்பற்றும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கூட்டணி 118 முதல் 133 இடங்களை பிடிக்கும் என குறிப்பிட்டுள்ளது. இதில் மற்றவை 43 முதல் 68 இடங்களை கைப்பற்ற வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியூஸ் 18 நெட்வொர்க் வெளியிட்டிருக்கும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவில் பாஜக கூட்டணி 155 முதல் 170 இடங்களையும், காங்கிரஸ் கூட்டணி 125 முதல் 140 இடங்களையும் பிடிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிற கட்சிகள் 42 முதல் 52 இடங்களை பிடிக்க வாய்ப்புள்ளதாகவும் நியூஸ் 18 நெட்வொர்க் அறிவித்திருக்கிறது. டைம்ஸ் now கருத்து கணிப்பில் பாஜக தலைமையிலான கூட்டணி 358 இடங்களையும் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி 132 இடங்களையும் கைப்பற்றும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிற கட்சிகள் 53 இடங்களை கைப்பற்ற வாய்ப்பிருப்பதாகவும் டைம்ஸ் now கருத்து கணிப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று ஆந்திர மாநில சட்டமன்ற தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சியின் கூட்டணி அதிக இடங்களை கைப்பற்றி ஆட்சியை பிடிக்கும் என தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. நாடாளுமன்ற தேர்தலுடன் ஆந்திர சட்டமன்ற தேர்தலும் நடைபெற்றது. 175 சட்டமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. அதன்படி TV5 Telugu தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கும் தேர்தல் பிந்தைய கருத்து கணிப்பு முடிவில் ஆந்திர சட்டமன்ற தேர்தலில் சந்திரபாபு தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சி கூட்டணி 161 இடங்களை கைப்பற்றி ஆட்சியை பிடிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆளும் YSR கட்சி 14 இடங்களை மட்டுமே கைப்பற்றும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்னும் 2 நாட்களே உள்ள நிலையில் தேர்தல் பிந்தைய கருத்து கணிப்புகள் பாஜகவுக்கு சாதகமாக வந்திருப்பதால் அரியணை ஏறப்போவதற்கு தேவையான நடவடிக்கைகளில் பாஜக கூட்டணி தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.